Hi குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, fourth standard first டேர்மில் இருக்கக்கூடிய சோசியல் சயின்ஸ் புக்கோட workbook answers தான் பார்க்க போகிறோம். அதில் செகண்ட் லெசன் பார்க்கலாங்களா? ஆல்ரெடி ஃபஸ்ட் லெசன் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போது செகண்ட் லெசன் பார்க்க போகிறோம். செகண்ட் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐவகை நில அமைப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது என்ன ஐவகை நில அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம ஸ்கூல் புக்கில் பார்த்தது தான். என்னென்ன நிலங்கள் இருக்குது? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த மாதிரி ஐந்து வகை நிலங்கள் வந்து நம்ம இதில் இருக்குது. சரிங்களா? அதை பற்றின தகவல் தான் இந்த லெசனில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதில் ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டோரி என்னன்னு பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஊர், வீரநாடு அப்படின்ற ஒரு நாடை ஒரு மன்னர் வந்து ஆண்டுட்டு வந்திருக்காரு. அவருக்கு திடீர்னு ஒரு நோய் வந்துருச்சு, கடுமையான ஒரு நோய் வந்துருச்சு. அப்போ அவரை குணப்படுத்துறதுக்காக மருத்துவர்கள்லாம் முயற்சி பண்ணியிருக்காங்க, முடியலை. அப்புறமும் என்ன தேவை, மருத்துவர்கள் சில பொருட்கள் தேவை, இவரை குணப்படுத்துவதற்கு சில பொருட்கள் தேவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் சீக்கிரம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அரசி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த மருத்துவர்கள் அதெல்லாம் சாதாரண பொருள் கிடையாது, இந்த ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் ரொம்ப தூரமாக இருக்கும், அது அந்தந்த இடங்கள்ல போய் நம்ம எடுத்துக்கொண்டு வரணும் அது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல் சொல்கிறாங்க. உடனே அரசியாரும் என்ன சொல்கிறாங்க, உடனே நான் ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட இளவரசனையும் இளவரசியையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இந்த ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய எல்லா இந்த குறிப்புகளில் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இளவரசிக்கிட்டையும் இளவரசன்கிட்டையும் கொடுத்துட்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் அதை வாங்கிக்கிட்டு கிளம்புறாங்க. இப்போ அதில் வந்து இளவரசி எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு திசை இப்போ நோக்கி போகிறாங்க. இளவரசர் வந்து மேற்கு திசை நோக்கி போகிறாங்க. இப்போ இளவரசர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதல் குறிப்பாக படிக்கிறாரு. அது என்ன குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா, உயரமான இடத்தினிலே உச்சியிலே கிடைத்திடும் ஆளுக்கு எட்டாத கூடு ஆயிரம் வீரர்கள் கட்டிய வீடு. இதுதான் அதில் இருக்கிற குறிப்பு. அப்போ உயரமான இடம்னாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் மலைப்பகுதி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதனால அவங்க மலைப்பகுதியை நோக்கி பயணம் செய்கிறாங்க. சரிங்களா? உங்களுக்கு நீங்கள் இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்க நான் நினைக்கிறேன். ஆமாம் தானே குட்டீஸ்? ஓகே, இவங்களும் கண்டுபிடிச்சு மலைப்பகுதிக்கு போகிறாங்க. அது என்ன பொருள் பாருங்களேன், ஆளுக்கு எட்டாத கூடு ஆயிரம் வீரர்கள் கட்டிய வீடு அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அவங்க மலைப்பகுதிக்கு போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய தலைவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் தூரம் இதுலேயே சென்ஸ் போனீங்கன்னா அங்கே முருகன் கோயில் வரும், அது பக்கத்தில் தான் அவங்களோட தலைவர் வீடு அப்படின்னு சொல்லி வழியை சொல்கிறாங்க. அப்போ முருகன் கோயில் அப்படின்னா ம குறிஞ்சி மலையில இருக்கக்கூடிய தெய்வம் எது அப்படின்னா முருகன் கோயில் அப்படின்னு சொல்லி முருகன் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் என்ன பண்றாங்க, குறிஞ்சி யாழ் அப்படின்ற இசைக்கருவியை இசைத்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க தலைவர்கிட்ட வந்து இந்த குறிப்பை கொடுத்து இதில் இருக்கக்கூடிய பொருள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இளவரசர். உடனே அந்த தலைவர் என்ன சொல்றாரு, இது வேற எதுவும் இல்லை, எங்க மலைப்பகுதியில் கிடைக்கக்கூடிய மலைத்தேன் தான், உடனே உங்களுக்கு நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மலைத்தேனை கொண்டு வந்து அந்த தலைவர் தராரு. உடனே இளவரசர் வந்து ரொம்ப நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. சரிங்களா? அடுத்து ரெண்டாவது குறிப்பை இளவரசர் படிக்கிறாரு. அது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரடி முயல் வாழும் இடம், கொஞ்சம் கிளி கொத்தும் பழம், வெளியில் பச்சை உள்ளே சிவப்பு, குட்டி விதைகள் கொட்டி கிடக்கும், பழமும் இலையும் மருந்தாகுமே அப்படின்னு சொல்லி குறிப்பு இருக்கு. இப்ப பாருங்க, கரடி முயல் வாழும் இடம். கரடி முயல் எங்க வாழும் நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா? எங்க வாழும்? காட்டுல தான் வாழும். ஓகேங்களா? அப்ப அதுதான் ஃபர்ஸ்ட் குறிப்பு. அப்ப வந்து அவங்க அடுத்து செல்லக்கூடிய இடம் எதுவா இருக்கும்? காடாகத்தான் இருக்கும். அங்க போறாங்க. அங்க எடுக்க வேண்டிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் கிளி கொத்தும் பழம். கிளி வந்து கொத்தி கொத்தி தின்னக்கூடிய பழம். அது வெளியே வந்து பச்சை கலர்ல இருக்கும், உள்ள வந்து சிவப்பு கலர்ல இருக்கும், அதோட விதைகள் குட்டி குட்டியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பு கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து நமக்கு தெரியுது அது கொய்யா பழம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த குறிப்பை எடுத்துக்கிட்டு காட்டு பக்கமா அந்த இளவரசர் போறாரு. அந்த காட்டுக்கிட்ட போகும்போது அங்க சிலர்லாம் என்ன பண்ணிடுவாங்க, அங்க இருக்கக்கூடியவங்க இடையர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மனிதர்களை வந்து இடையர்கள் சொல்லுவாங்க. அவங்க வந்து கால்நடைகளை மே காட்டுல வந்து ஆடு மாடெல்லாம் மேய்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி கால்நடைகளை மேய்த்து கொண்டிருக்கின்றன. சரிங்களா? அப்ப அங்க இருக்கக்கூடிய தலைவர்கிட்ட கேக்குறாங்க, இது என்ன பழம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த தலைவர் சொல்றாரு, இது வந்து கொய்யா பழம், இந்த கொய்யா இலைகளை பறித்து எங்க திருமாலுக்கு நாங்க வந்து படைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அங்க கா முல்லை பகுதியில வணங்கக்கூடிய தெய்வம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமால் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அந்த தலைவர் போய் கொய்யா இலைகளை பறித்துட்டு வந்து தராங்க இவங்களுக்கு. கொய்யா இலைகளையும் பழங்களையும் பெற்றுக்கொண்டு இந்த இளவரசர் அங்க அந்த காட்டை விட்டு புறப்படுறாரு. சரிங்களா? அதுக்கடுத்து எங்க போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த குறிப்புன்னு பாத்தீங்கன்னா, காடும் மழையும் காய்ந்திருக்கும், கள்ளிச்செடி வளர்ந்திருக்கும், கழுகும் கூட காத்திருக்கும், இலுப்பை பூவும் பூத்திருக்கும், பூத்த பூவை பறித்திடு இன்றே நீயும் வந்திடு அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது குறிப்பு இதுல இருக்கு. அப்ப காடும் மழையும் காய்த்திருக்கும், காஞ்சு போன இடமா இருக்கும். இருக்கிறதுலயே வறட்சியான காஞ்சு போன இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா பாலை நிலம் தான். அதனால இவங்க என்ன பண்றாங்க, பாலை நிலத்தை நோக்கி பயணம் பண்றாங்க. சரிங்களா? அங்க வந்து அங்க எல்லாமே என்னது வறட்சியா தானே இருக்கும். ஆறு இருக்காது, குளம் இருக்காது, தண்ணி இருக்காது, எதுவுமே இருக்காது. அதனால ரொம்ப வறட்சியா இருக்கும். கழுகுகள் வந்து கூட்டமா இருக்கும். அங்க வாழக்கூடிய மனிதர்கள் என்னன்னு சொல்லுவாங்கன்னா எயினர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த எயினர்களை பார்த்து இந்த மாதிரி இந்த குறிப்பை காட்டி இந்த இதுல குறிப்பில் இருக்கக்கூடிய பொருள் எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. உடனே எயினர்கள் என்ன பண்றாங்க, இதோ இங்க இருக்கக்கூடிய இழுப்பை பூ தான் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது எதுக்கு பக்கத்துல இருக்குன்னா கொற்றவை கோயிலுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்ட்டு. அப்ப பாலை நிலத்துல வழங்கக்கூடிய தெய்வம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கொற்றவை. அங்க இருக்கக்கூடிய பூ இலுப்பை பூ அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த பூவை பறிச்சு இந்த இளவரசர்கிட்ட எயினர்கள் கொடுக்குறாங்க. அந்த பூவை பெற்றுக்கொண்டு இளவரசர் அங்கிருந்து அரண்மனைக்கு புறப்பட்டு செல்றாரு. சரிங்களா? அப்ப இளவரசர் தன்னை கொண்டு வந்த குறிப்பின்படி எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு அரண்மனைக்கு போயிட்டாரு. இளவரசி என்ன பண்றாங்க பாருங்க. அடுத்து இளவரசி அவங்களோட முதல் குறிப்பை படிக்கிறாங்க.
அதுல நாரை நிற்கும் வயல் அருகே எருமை குளிக்கும் குளத்தினிலே பூத்திருக்கும் குவளையை வாடாமல் எடுத்து வா அப்படின்னு சொல்லி அதுல இருக்கக்கூடிய குறிப்பு இருக்கு. அப்ப வயல் வெளினாலே நம்ம மருதம் நிலம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். அப்ப வயல் வரப்பை நோக்கி அவங்க பயணம் செய்யறாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த காட்சிகள்லாம் பாக்குறாங்க. வயல்வெளிகள்ல ஆஹ் உழுவுறாங்க, அப்புறம் நாற்று நடுறாங்க, குளத்துல ஆஹ் பூக்கள்லாம் பூத்திருக்கு, இதெல்லாம் பாக்குறாங்க. அழகா பார்த்துட்டே போறாங்க. அங்க இருக்கக்கூடிய மருத நில தலைவரும் பாக்குறாங்க. அந்த தலைவர் வந்து அங்க வணங்கக்கூடிய தெய்வமான இந்திரனை, இந்திரன் கடவுளை வணங்கிட்டு வராரு. அப்ப அந்த தலைவர்கிட்ட இளவரசி போய் கேட்குறாங்க, எனக்கு ஒரு உதவி வேணும், இந்த குறிப்பில் இருக்கக்கூடிய பொருள் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி. உடனே தலைவர் அதை பார்த்துட்டு, இது வேற ஒன்றும் கிடையாது, குவளை மலர் தான், நான் உடனே உங்களுக்கு பறித்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு குவளை மலர்களெல்லாம் பறித்து த இளவரசி கிட்ட கொடுக்குறாங்க. இளவரசியும் அன்பாக பெற்றுக்கொண்டு அங்கிருந்து புறப்படுறாங்க. அடுத்த குறிப்பை இளவரசி படிக்கிறாங்க. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா, கடற்காகம் பறக்கும் இடம், அலைகள் வந்து மோதும் இடம், கப்பல்கள் மிதக்கும் இடம், வலைவீசி பிடிப்பதையும் நெருப்பாக மலர்வதையும் விரைந்து நீயும் கொண்டு வா அப்படின்னு சொல்லி அதுல இருக்கக்கூடிய குறிப்பு இருக்கு. அப்ப வலை வீசி எதை பிடிப்போம்? மீனை தானே வலை வீசி பிடிப்போம். அப்ப கடல் பகுதிக்கு தான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடல் பகுதியை நோக்கி பயணம் பண்றாங்க. அது அங்க மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கிற காட்சி, அந்த மீனை மீன்களை வந்து கரைக்கு கொண்டு வர காட்சியெல்லாம் பார்த்துக்கிட்டே போறாங்க. உடனே அங்க இருக்கக்கூடிய தலைவரை அவங்க கும்பிட்டுட்டு என்ன பண்றாங்க, எனக்கு இந்த குறிப்பில் இருக்கக்கூடிய பொருள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி தலைவர்கிட்ட காமிக்கிறாங்க. உடனே தலைவர், இது வேற ஒன்றும் கிடையாது, மீனும் நெருப்பாக மலர்வது அப்படின்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா செங்காந்தல் பூ. அங்கே அந்த நெய்தல் நிலத்துல வந்து செங்காந்தல் பூ வந்து அதிகமாக இருக்கும், சரிங்களா? அதுதான் உங்களுக்கு தேவைப்படும், அதை வந்து நான் அதிகமாக தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனையும் செங்காந்தல் மலர்களையும் இளவரசிக்கு கொடுத்து அனுப்புகிறார் அங்கே இருக்கக்கூடிய தலைவர். உடனே இளவரசி அதெல்லாம் பெற்றுக்கொண்டு எங்கே வராங்க, அரண்மனையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறாங்க. வந்து அந்த இருக்கக்கூடிய மருத்துவர்கிட்ட இவங்க இளவரசரும் இளவரசியும் அவங்க க கொண்டு வந்த பொருட்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. அதை வைத்து என்னென்ன பொருட்கள் பார்த்தீங்கன்னா, மலைத்தேன், குவளை மலர், இழுப்பைப்பூ, கொய்யா, மீன், செங்காந்தல் மலர் இதெல்லாம் கொடுக்கவும் என்ன பண்றாரு மருத்துவர்கள் வந்து அதை அரசருக்கு கொடுக்குறாரு. அரசர் உடனே குணமாகி எந்திரிச்சிட்டாரு, சரிங்களா? குணப்படுத்திட்டாங்க அரசரை. அவர் எந்திரிச்சோடனே அவங்கள காத்த அந்த மருத்துவர்களுக்கு தேவையான பரிசு பொருட்கள்லாம் கொடுத்து அனுப்புறாங்க. அதே மாதிரி எந்தெந்த நிலங்கள்ல இருந்து நமக்கு பரிசு பொருட்கள் வந்ததோ அந்த நில தலைவருக்கு அரண்மனையிலிருந்து தேவையான பரிசு பொருட்கள்லாம் கொடுத்து அனுப்புறாங்க. அப்ப இந்த கதையின் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா, ஐவகை நிலங்களை பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம், சரிங்களா? அது என்னென்ன இருக்கு ஐவகை நிலங்கள்? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐந்து வகை நிலங்கள் தான் இந்த லெசன்ல கொடுத்துருக்காங்க. அதுக்குண்டான எக்ஸசைஸ் ஆன்சர்ஸ் எல்லாம் பார்க்கலாங்களா? இங்கே பாருங்க. ஃபர்ஸ்ட், நிலத்தின் பொதுவான இயற்கை கூறுகள் எத்தனை? ஐந்து. நம்ம சொல்லியிருக்கோம்ல, பொதுவான இயற்கை கூறுகள்னா ஐந்து தான். என்னென்ன இருக்கு? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, ஐந்து. ஐவகை நில அமைப்புகளின் பெயர்களை எழுதுக.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அடுத்து ஐவகை நில அமைப்புகளுள் நிலையான நில அமைப்புகள் எத்தனை, அவை அவை? இப்போ என்ன எதெல்லாம் நிலையானதுன்னா ஐவகை நில அமைப்புகளுள் நிலையான நில அமைப்புகள்னா நான்கு தான். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். இதில் வந்து பாலை வராது. சரிங்களா? அப்புறம் பாலை நில அமைப்பு உருவாகும் விதத்தை எழுதுக. இப்போ பாலை வந்து எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிஞ்சியும் முல்லையும் வறண்ட பின் உருவாகும் நிலமே பாலை ஆகும். இப்போ பாலை உருவாகிறது எப்படி? குறிஞ்சி நிலமும் முல்லை நிலமும் அது ரெண்டுமே வறட்சி, தண்ணி இல்லாமல் வறண்டு போய் அது காடாக மாறுதில்ல, வறட்சியான இலைகள்லாம் இருக்காது, ரொம்ப வறண்டு போயிடும். அப்போ பசுமையான செடிகளை புல்களை பார்க்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களை தான் இடங்களை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், பாலை. அதுவும் தனியாக இடம் கிடையாது. குறிஞ்சியும் முல்லையும் வறண்ட பின் உருவாகும் நிலமே பாலை ஆகும். அடுத்து படத்திற்குரிய பெயர்களை எடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்களா? இது என்னது பார்த்தாலே தெரியுது, வயல், இது காடு, இது மலை, இது கடற்கரை பகுதி, இது வந்து வறண்ட நிலம். அடுத்து பாருங்க, படங்களை நில அமைப்புகளோடும் அவற்றின் பெயர்களோடும் பொறுத்துக. கடலும் கடல் சார்ந்த பகுதி, இது நம்ம சொல்லுவோம் நெய்தல். அடுத்து வறண்ட நில பகுதி அப்படின்னா பாலை, பாளையம் தானே சொல்லுவோம். அதெல்லாம் கரெக்டாக பொருத்தணும். காடும் காடும் சார்ந்த இடமும் முல்லை. சரிங்களா? அடுத்து மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி. அடுத்து பாருங்க, வயலும் வயல் சார்ந்த இடமும்னா மருதம். சரிங்களா? அடுத்து பாருங்க, இங்கே கருப்பொருட்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம் இந்த மூன்று நிலப்பகுதிகளுக்கு உண்டான கடவுள் யாரு, மக்கள், தொழில், மலர், மரம், இதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். விலங்கு, பறவை, இதெல்லாம் என்னென்னு பார்க்கலாங்களா? குறிஞ்சி நிலத்தை பற்றி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். குறிஞ்சி நிலத்தோட கடவுள் யார் அப்படின்னா முருகன். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் குறவர், குறத்தியர். தொழில் என்ன பண்ணுவாங்கன்னா வேட்டையாடுதல், தேன் மற்றும் கிழங்கு சேகரித்தல். அங்கே மலரக்கூடிய மலர் குறிஞ்சி மலர். மரம் என்னன்னா மூங்கில், வேங்கை. விலங்குனா குரங்கு, மான். பறவைனா மயில், கிளி. இசைக்கருவினா குறிஞ்சியாழ். சரிங்களா? அடுத்து முல்லை நிலத்தை பாருங்க. முல்லை நிலத்தோட கடவுள் திருமால். மக்கள் இடையர், இடைச்சியர். தொழில் கால்நடை மேய்த்தல், பழங்கள் சேகரித்தல், திணைப்பயிர் வளர்த்தல். அடுத்து மலர்னா முல்லை மலர். மரம்னா கொய்யா. விலங்கு அப்படின்னா கரடி, முயல். பறவை அப்படின்னா கிளி. இசைக்கருவினா முல்லை யாழ். அடுத்து மருத நிலம். மருத நிலத்தோட கடவுள் இந்திரன். அங்க இருக்கக்கூடிய மக்கள் உழவர், உழத்தியர். தொழில் உழவு தொழில். மலர் தாமரை, குவளை. மரம் காஞ்சி மருதம். விலங்கு எருமை. பறவை நாரை. இசைக்கருவி மருத யாழ். அந்த காலத்துலலாம் யாழ் தான் மீட்டுவாங்க. அப்போ அந்த இசைக்கருவினாலே குறிஞ்சியாழ், முல்லையாழ், மருதையாழ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டுக்கலாம். அடுத்து பாருங்க, மெரினா கடற்கரை ஒரு டேஸ் கடற்கரை அப்படின்னா இயற்கையான கடற்கரை. சரிங்களா? அடுத்து மெரினா கடற்கரையின் நீளம் பதிமூணு கிலோமீட்டர். மெரினா கடற்கரை டேஸ் நகரில் அமைந்துள்ளது, சென்னையில தான். அடுத்து மெரினா கடற்கரையின் அமைவிடம் பற்றி எழுதுக. இந்தியாவின் கிழக்கு கடற்கரையில் வங்காள விரிகுடாவை ஒட்டி வடக்கே புனித ஜார்ஜ் கோட்டை முதல் தெற்கே பட்டினப்பாக்கம் வரை அமைந்துள்ளது தான் எது? மெரினா கடற்கரை. சரிங்களா? அடுத்து பாருங்க, நெய்தல் பாலை. இதுக்குண்டான கருப்பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட் நெய்தல் பாருங்க. அதோட கடவுள் வர்ணன், மக்கள் பரதவர், தொழில் மீன்பிடித்தல், மலர் செங்காந்தல், மரம் புன்னை, விலங்கு மீன், பறவை கடற்காகம், இசைக்கருவி விளரி யாழ். சரிங்களா? அடுத்து பாலை நிலத்துக்கு உண்டான கடவுள் கொற்றவை, மக்கள் எயினர் ஏற்றியர், தொழில் ஆணிரை கவர்தல். ஆணிரைனா பசுன்னு சொல்லுவாங்க. பசுக்களை வந்து கவர்ந்துட்டு போயிடுவாங்க, அதாவது திருடிட்டு போயிடுவாங்க. அடுத்து மலர் கள்ளி இலுப்பை, மரம் உழிஞை பாலை, விலங்கு புலி யானை, பறவை கழுகு, இசைக்கருவி பாலையாழ். சரிங்களா? அடுத்து பாருங்க, வளரறி மதிப்பீடு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் பாலன் பள்ளி செல்லும் வழியில் உழவரும் உழத்தியரும் உழும் நிலத்தை கடந்து செல்கிறான் எனில் அவன் நட கடந்து சென்ற நில அமைப்பு எது? அப்போ உழவர்கள் விவசாயம் பண்றாங்கன்னா அது மருதம் தான். வயலும் வயல் சார்ந்த இடமும் சொல்றோமா, மருதம். அடுத்து கழுகு புலி எயினர் இந்த கருப்பொருட்களுக்குரிய நில அமைப்பு எது அப்படின்னா பாலை. பாலை நிலத்துல தான் அதோட பறவை வந்து கழுகு, விலங்கு புலி, எயினர்னா அங்கே வாழக்கூடிய மக்கள். நெய்தல் நிலப்பகுதியின் தொழில் என்னன்னா மீன் பிடித்தல். தவறான கூற்றை கண்டறியும்னா மருத நில மக்கள் பரதவர்னு கொடுத்துருக்காங்க. நெய்தல் நில மக்கள் தானே பரதவர்னு சொல்லுவோம். ஓகே. அடுத்து குறிஞ்சி நில மக்களின் தொழில் எது? தேன் மற்றும் கிழங்கு சேகரித்தல் தான் அவங்க தொழில். அடுத்து பாலை நிலத்தின் மலர் எது? கள்ளி. சரிங்களா? அடுத்து பாருங்க, கயல்விழி வீட்டில் விளரியாழ் இருக்கிறது. அந்த யாழ் எந்த நில அமைப்பிற்கு உரியது அப்படின்னா நெய்தல் தான். நம்ம பார்த்தோம்னா விளரியாழ் அப்படின்னாலே நெய்தல். ஏன்னா மற்ற இசைக்கருவிகள்லாம் அந்த நில அமைப்போட பெயர்களோடையே இடம்பெற்றிருக்கும். நெய்தலுக்கு மட்டும் விளரியாழ் அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? அடுத்து வேறுபட்ட ஒன்றை தேர்ந்தெடுக்கோம்னா எயினர். குவளை, இலுப்பை, செங்காந்தல் இதெல்லாம் எங்க இருக்கும்? நெய்தல்ல இருக்கக்கூடியது. எயினர் வந்து பாலை நிலத்துல வாழக்கூடிய மக்கள். சரிங்களா? அடுத்து பாருங்க, கரடி முயல் வாழும் இடம் தொடர் இத்தொடர் குறிக்கும் நில அமைப்பு எது? நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்னா கரடி முயல்லாம் எங்க வாழும்? காட்டுல தான். அப்ப காடும் காடும் சார்ந்த பகுதி முல்லை நிலம். அடுத்து குறிஞ்சியும் முல்லையும் வறண்ட பின் உருவாகும் நில அமைப்பு எது? பார்த்தோமா, பாலை தான். சரிங்களா? அடுத்து பாருங்க, நமக்கு மாத தேர்வு கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. அந்த பத்தியை படித்துட்டு கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளிக்கணும். பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்கன்னா, குமுதா உழவர் திருநாளை கொண்டாட பாட்டியின் ஊருக்கு சென்றாள். அத்திருநாள் சங்க காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா அறுவடை திருநாள் தான். சரிங்களா? அடுத்து இப்பத்தியில் குறிப்பிடப்படாத நிலப்பகுதிகள் எவைனா குறிஞ்சி, முல்லை, பாலை. அடுத்து மருதம்னா நாரை, நெய்தல்னா என்ன பறவை இருக்கும்? கடற்காகம். நெய்தல்ல வந்து தொழில் மீன் பிடித்தல், குறிஞ்சியில தேன் சேகரித்தல். பார்த்தோமா? அடுத்து சங்ககாலம் முதல் இன்று வரை பயிரிடப்படும் தானியங்களின் தொகுப்பை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்ன தானியங்கள்னா நெல், கரும்பு, திணை தான் அங் அந்த பன் சங்ககாலம் முதல் இப்போ வரையும் பயிரிடக்கூடிய தானியங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, இதோட இந்த லெசனோட ஆன்சர்ஸ்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு, முடிச்சாச்சு. இதில் இருக்கக்கூடிய டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். ஓகே குட்டீஸ், நெக்ஸ்ட் ஒரு லெசனில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.